ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரத்துல ஏழாவது வசனம். ஒன்னு பேதுரு ஒண்ணுல ஏழு.
அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும்.
அழிந்து போகிற பொன் அக்னியில சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாவது உண்டாக காணப்படும். ஓகே, இப்ப நமக்கு இன்னைக்கு விசுவாசம் நம்ம ஏற்கனவே நல்லா தான் படிச்சுட்டு வரோம்னு நினைக்கிறேன். தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம். நிறைய இப்ப என்ன பார்த்தோம்? சரீரம் விலை கொடுத்து வாங்கப்பட்டது. தெரிந்தெடுக்கப்பட்டவர்களை தேவன் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறார். அது உண்மையிலே நீங்களும் நானும் விசுவாசிக்கிறோமான்னு உள்ளதை பாருங்க. நம்ம விசுவாசிக்கிறது போல பேசுறோம், ஆனா விசுவாசம் விசுவாசிக்கிறோமான்னு உள்ளதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் நம்ம நினைக்கிறோம், எஸ் நம்ம விசுவாசிக்கிறோம், அது விசுவாசிக்கிறது போல நினைக்கிறோம். விசுவாசமும் விசுவாசம் போல நினைக்கிறதுக்கும் ரெண்டுக்கும் ரெண்டு வித்தியாசம் உண்டு. அதே நான் விலை கொடுத்து வாங்கப்பட்டவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அதுல முக்கியமான மூணு காரியம் இருந்தது. ஒண்ணு என்னது?
ஆராதனை, துதி, விசுவாசம், ஏக சிந்தையுள்ளவர்.
அதுல ஃபர்ஸ்ட்லேயே விசுவாசம் தான். விசுவாசம் தான் வாழ்க்கையில என்னது? விலை கொடுத்து வாங்கப்பட்டிருந்தா விசுவாசம் கட்டாயம் அங்க செயல்படும்னு சொன்னோம். அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கும்ன்றதை என்னை சோதிக்கிறாருங்க. என்ன சொல்றாரு? சோதிக்கப்படுகிற ஒரு நிலை. சோதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றது இங்க சோதனையில கொஞ்சம் இது ரொம்ப முக்கியம். ஆஹ் அந்த ஆறாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது அங்க என்ன எழுதியிருக்கு? இதுல நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டுவது அவசியமான அவசியமானதால் இப்பொழுது கொஞ்சம் காலம் பலவிதமான சோதனையினாலே துன்பப்படுவீர்கள். அப்ப அந்த சோதனைன்னு சொன்னாலே அங்க துன்பம் உள்ள ஒரு காரியம் எதுக்கு? இந்த விசுவாசிக்கு என்ன வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு? துன்பம் அப்படின்னு சொல்றது நமக்கு காணவே விருப்பம் இல்லாதவங்க தான் விசுவாசிகள். அதாவது வேதனையோ கஷ்டமோ பாடுகளோ இல்லாம இருக்க வேண்டியதானே நாங்க இங்க வந்தோம் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுவோம். நம்ம எல்லாருமே யாரா இருந்தா நானும் எல்லாருக்கும் நம்முடைய எண்ணம் என்னது, நம்ம கஷ்டமே இருக்கக்கூடாது, அதுக்கு தான் நாங்க ஆண்டவர்ட்ட வந்தோம் அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் தான். எல்லா எதனால ஆண்டவர்ட்ட வந்து யார் விசுவாசிக்கிறோம்? எங்க வியாதி தீரணும், எங்க கடன் தீரணும், எங்க பிரயாசம் தீரணும், இப்படிப்பட்ட அந்த விசுவாசம், அந்த விசுவாசமே இல்லை. அதான் அதுல உள்ள, அதாவது விசுவாசம் என்னது? விலையேற பெற்றது. எதை காட்டிலும்? தங்கத்தை காட்டிலும், வெள்ளியை காட்டிலும், பொண்ணை காட்டிலும், எல்லா பொருளை காட்டிலும் விலையேற பெற்றதாக விசுவாசம். இன்னைக்கு அந்த விலையேற பெற்ற விசுவாசம் எத்தனை பேருக்கு அதுல இருக்கு அப்படின்றது தான் இப்ப சிந்திக்கிற ஒரு முக்கியமான காரியம். விலையேறப்பெற்ற விசுவாசம். விசுவாசம் வந்து எல்லாரும் நினைக்கிறது விசுவாசம் அப்படின்னு சொல்ற ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வேதத்துல என்ன அறுபத்தி ஆறாவது சங்கீதத்துல பத்து பதினொன்று பன்னெண்டு வாசிக்கிறேன். தேவனே, எங்களை சோதித்து வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீர். எங்களை ஆஹ் வலையிலே அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்திலே எங்களை கொண்டு வந்து விட்டீர். இது இஸ்ரவேல் தாவீது அந்த இஸ்ரவேலுடைய கஷ்டப்பாடுகளை தெளிவாக அது ஒரு சோதனையின் காலம்னு சொல்றார். நானூற்றி இருபத்தஞ்சு வருஷத்தினுடைய சோதனை எப்படி இருந்தது, கானான்ல வாரக்கு முன்னாடி எப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டான் பாருங்க. மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீமை தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் செழிப்பான இடத்துல. அதுக்கப்புறம் தான் சோதிக்கிறது பொன்னை போலவும் வெள்ளியை போலவும் புடமிட்டார் அப்படின்னு சொல்லியிருக்க. இனி இந்த சோதனை அப்படின்னு சொல்ற எதுக்கு தெரியுமா? வேற எதுக்கும் இல்ல, இது விலையேறப்பட்ட ஒரு பொருள். நம்ம நினைக்கிறது போல இந்த விசுவாசம் சாதாரண ரீதம். நான் நேற்றைக்கே சொன்னேன், விசுவாசம் அப்படின்ற ஒரு காரியம் நம்மகிட்ட இருந்துன்னு சொன்னா விலை கொடுத்து வாங்கப்பட்டவங்கள்ட்ட விசுவாசம் இருக்கும். அந்த விசுவாசம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம யார்ட்டையும் விசுவாசம் செயல்படல. ஜெபம் பண்றோம், ஆனா கே கேட்கிறோம், அவ்வளவுதான். ஆனா விசுவாச செயல்பாட்டை குறித்து நம்ம சிந்திக்க வேண்டியதா இருக்கு. நான் இதுல இன்னும் கொஞ்சம் சில வசனங்கள் இருக்கு. நான் அந்த வசனங்களை அதிகமான பகுதிக்கு போகாம இதுல அந்த அந்த சோதிக்கப்படும் பட்டதுனால் உண்டாகிற நன்மையை சொல்ல போறேன், அவ்வளவுதான். சோதிக்கப்படும் படுகிற இப்ப யோபு ஆண்டவர் சோதித்தா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி மூணு பத்து யோபு என்ன சொல்றாரு பாருங்க. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு ஒரு காரியத்தை திட்டமா இதுல அந்த சோதனையை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சோதனைன்னு சொல்றது நம்ம இஷ்டத்துக்கு அஹ் பதில் தருகிற வாழ்வல்ல சோதனை. சோதனைன்னு சொல்றது வேதனை நிறைந்த ஒரு சூழ்நிலையா இருக்கும். அந்த நேரத்திலையும் உலகத்தை பின்னிட்டு பார்க்காதபடி தேவனை மாத்திரம் பார்த்து நடக்கிற ஒரு நடத்தை தான் சோதனையின் விசுவாசம். விசுவாச காலம். விசுவாசிக்கிறவன் வேதனை வந்துட்டு, நஷ்டம் வந்துட்டு, இல்லை பிரச்சனை வந்துட்டு, இல்லை பிரயாசம் வந்துட்டு உடனே இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்றது, ஒரு சபை விட்டு ஒரு சபைக்கு ஜம்ப் பண்றது, இதெல்லாம் நிறைய பேர் செய்கிற ஒரு காரியங்கள். இங்க இருந்தவனும் சரி வராது, இன்னொரு இடத்துக்கு ஓடிடலாம் அப்படின்னு நினைக்கிறது. இப்படிப்பட்ட இந்த எண்ணங்கள் எல்லாம் இந்த சோதனை அப்படின்னு சொல்லுகிற இடத்துக்கு நம்ம கொண்டு வர விடாது. ஓகே, சோதனை ஒண்ணு மெயினா நினைச்சுக்கிட வேண்டியது, சோதனை பொண்ணை காட்டிலும் வெளியேறப்பட்டது, அதுதான் முக்கியம். அதனாலதான் யோபனை சொல்றது தெரியுமா, நான் சோதிச்ச பிறகு பொன்னை போல வழங்குவேன்னு சொல்றாரு. இந்த பொன்னை போல் வழங்குவேன்னு அர்த்தம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நல்ல பொண்ணுல என்ன செய்யும்? நல்ல பொண்ணு என்ன செய்யும்? நம்ம முகத்தை பிரதிபலிக்கும். அதே போல நல்ல பொண்ணு என்ன செய்யும்? பொன்னை போல வழங்குவேன்னா என்னில கிறிஸ்து பிரதிபலிப்பாருன்னு அர்த்தம். அப்ப இல்லை ஆண்டவர் பிரதிபலிப்பார். அதுதான் யோபு சொல்றாரு, நான் பொன்னை போல வழங்குவேன்னு சொன்னா சோதனை எதுக்கு தெரியுமா? தேவனை பிரதிபலிக்க. நீ அடுத்தது இன்னொரு வசனத்துல நம்ம பார்க்கும்போது ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்துல என்ன சொல்லி தெரியுமா? இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல் இல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். எதுக்காக சோதனை? எனக்கு ஏன் சோதனை வருது? தேவனுடைய தெரிந்தெடுத்ததில் தெரிந்தெடுத்தல் நமக்கிட்ட ஏற்படணும்னா சோதனை வரணும். அவருடைய அவருடைய பிரகாசம், அவருடைய முகப்பிரகாசம் என்னில் வெளிப்பட சோதனை. அவருடைய தெரிந்தெடுப்புக்காக நான் சோதிக்கப்படுகிறேன். இனி அடுத்தது எரேமியா ஒன்பது ஏழுல என்ன சொல்றாரு பாருங்க. ஆகையால் இதோ நான் அவர்களை உருக்கி அவர்களை புடமிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என் ஜனமாகிய குமாரத்தியை ஆஹ் வேற எந்த பிரகாரமாக நடத்துவேன்? அதாவது சோதிக்கிறாருங்கன்னா நம்ம நடத்தவும் செய்யறாருன்ற அர்த்தம். சோதனை நேரத்துலதான் தேவன் நம்மோடு கூட இருப்பாருன்ற அர்த்தம். நடத்துவேன்னு சொன்னா, இப்ப பிள்ளைய நடத்தணும்னா பிள்ளைய கூட்டத்துல நம்ம இருந்துதானே தீரணும், கைப்பிடிச்சுதானே தீரணும். அதே போல நமக்கு சோதனை வந்தா சந்தோஷப்படும் மூலம் முதல்ல சோதனை வரும்போது யோபு சொன்ன போல அவர் நம்மளை பிரகாசிக்கிறார் அர்த்தம். ரெண்டாவது நம்ம பார்த்தது போல ஏசாயா என்ன சொல்றாரு? சோதிக்கிற எதுக்காகன்னு சொல்றாரு? ஆஹ் அதாவது நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறத வெளிப்படுத்த, தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டேன்றுள்ளதை நான் புரிந்து கொள்ள வைக்க. மூணாவது எதுக்காக எரேமியா மூலமா என்ன சொல்றாரு? அவர் நம்மை நடத்துவதற்காக. வேற எந்த வழியில நடத்த முடியும்னு கேட்கிறாரு. சோதனையின் பாதையில தான் அவனை நடத்தவே முடியும். சும்மா எல்லாமே ஆஹ் சோதனையின்றி எதையுமே யாரும் தெரிந்தெடுக்கிறது கிடையாது. இப்போ ஒரு கடையில போனாலே நான் பத்து அரிசி இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல எது நல்லதுன்னு தெரிஞ்செடுக்கிற ஒரு வேலை இருக்கு. அதே போலதான் எதுவா இருந்தாலும் தெரிந்தெடுப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப எந்த பொருளை தெரிந்தெடுப்பது எப்படியோ அதே போலதான் கர்த்தர் தெரிந்தெடுக்கிறவர்களை தான் சோதிப்பார். எல்லாருக்கும் சோதனை வராது. ஏன் சகரியா பதிமூணு ஒன்பது என்ன சொல்றா பாருங்க, அந்த மூன்றாம் பங்கை நான் அக்னிக்குள் பண்ண பண்ணி வெள்ளியை உருக்குகிறது போல அவர்களை உருக்கி பொன்னை பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன். அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள், நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பேன். இது என் ஜனமென்றும் நான் சொல்வேன், கர்த்தர் என் தேவன் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்ப ஜெபத்துக்கு பிரதிபலன், ஜெபம் வீணா போகாம இருக்கணும்னா சோதிக்கப்பட்டவர்களா இருக்கணும். சோதனை எனக்கு வருது, ஜெபத்துக்கு பதில் கொண்டு வர. அப்ப நல்லா பார்த்துட்டோம். இப்ப சோதனை அப்படின்னு சொன்னா எதுக்கு வேண்டி ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறார்? சோதனை பொண்ணை காட்டிலும் வெளியேறப்பெற்ற ஒரு பொருள். அந்த சாரி விசுவாசம் பொன்னை காட்டிலும் வெளியேறப்பெற்ற ஒரு பொருள். எல்லாரும் விசுவாசம் ஒரு அற்பமான காரியம் நினைச்சிட்டு நடக்கிறோம். விசுவாசம் விசுவாசம் தானே, அது என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறோம். விசுவாசம் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய காரியம். விசுவாசம் இருக்குன்னு சொல்லுகிற ஒவ்வொரு நபரும் தன்னுடைய விசுவாசத்தை குறித்து, அந்த விசுவாசம் இருந்தா ஆண்டவர் என்னை பிரதிபலிப்பார். மற்றவன் பார்க்கும்போது ஒன்னை பார்க்க மாட்டான், கிறிஸ்துவ பார்ப்பான். விசுவாசிக முகத்துல எப்பவுமே ஒரு பிரகாசம் இருக்கும். அது எப்பவுமே நான் சொல்ற ஒரு காரியம்தான். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கு? விசுவாசிக்கிற ஆஹ் விசுவாசிக்கிறவன் என்ன செய்யப்படுவான்னு சொல்லியிருக்கு?
ஏசாயாவில் என்ன பார்த்தோம்?
தெரிந்தெடுக்கப்படும்.
தெரிந்தெடுக்கப்படுகிறான். மூணாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு? எரேமியால என்ன சொல்ல நடத்தப்படுகிறான். இப்ப சகரியா என்ன சொல்றாரு? அவன் தொழுது கொள்ளுகிறதுனால அவன் விண்ணப்பங்கள் எல்லாம் பதிலளிக்கப்படுகிறது. அப்ப சோதிக்கப்பட்ட பிறகு நம்ம என்ன ஜெபம் பண்ணாலும் அப்ப விசுவாசம் பதில கொண்டு வருகிற ஒன்னா இருக்கும். விசுவாசம் சும்மா ஜெபம் பண்ணிக்கிட்டு ஆமைன்னு சொல்லிட்டு போகிற ஒரு காரியம் அல்ல. விசுவாசிக்கிறவனுக்கு இன்னைக்கு இப்ப ஜெபம் பண்ணுனா அதுல பதில் உண்டு. ஆஹ் நம்ம அந்த அதெல்லாம் நம்ம ஜெபம் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுவார். நான் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் செயல்பட்டிருப்பார், செய்திருப்பார். ஏன்னா அவரே சொல்றார்ல, அது என் ஜனம். அவங்க சொல்லுவாங்க நான் அவர் என் தேவன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த இடத்துல தொழுது கொண்டு கேட்கிறவைகள் எல்லாமே உனக்கு கிடைக்கும். அதுக்குதான் விசுவாசம். விசுவாசத்தை சோதிக்கிறார். கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி நான் நிறுத்தலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் அது போதும். ரோமர் நிறைய இன்னும் அந்த நிறைய படிகள் இருக்கு. ரோமர்ல அஞ்சு மூணு நாலு வாசிக்கிறேன். அது மாத்திரமல்ல, உபத்திர இல்ல, அது அது எப்பவும் நம்ம வாசிக்கிறது தான். ஆஹ் சோர்ந்து போகாமல் நற்கிரியை செய்து மகிமையும் கனத்தையும் அழியாமையும் தேடுவதற்கு நித்திய ஜீவனை அளிப்பார். அப்ப சோதனை எதுக்கு? சோர்வற்று நற்கிரியை செய்து அழியாமையாகிய நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு. சோர்வற்று நற்கிரியை செய்து நம்முடைய அப்போ உண்மையான விசுவாசிக்கு புகழ்ச்சி தேவையில்லை. என்னது தேவை? நித்திய ஜீவன் தான் தேவை. ஆனா நம்ம விசுவாசிகளுக்கெல்லாம் இவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க பார்த்துக்கிடுங்க, இவங்க நல்லவங்க பார்த்துங்க அப்படின்னு நாலு பேர் சொன்னாதான் இவங்களுக்கு என்னது, நாங்க கூட்டத்துக்கு வருவோம். எங்களை எப்ப பார்த்தாலும் போட்டு குற்றப்படுத்திக்கிட்டே இருக்குதியா அப்படின்னு சொல்லி நினைச்சு பாருங்க, அவ்வளவுதான். இந்த கூட்டம் வேண்டாம், அந்த கூட்டம் வேண்டாம், அவன் தானே வந்துட்டு போறான், சொன்னானே சொல்லிட்டு போறான், ஆராய்ச்சி ஆராய்ச்சிட்டு போறான் அப்படின்னு போயிடுவோம். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ விசுவாசி அல்ல. விசுவாசிக்கு என்ன நடந்தாலும் சோர்வு உண்டாகாது, என்ன நடந்தாலும் பின்மாற்றம் உண்டாகாது. விசுவாசிக்கு என்ன நடந்தாலும் விசுவாசின்னு சொன்னாலே இன்னைக்கு உள்ள விசுவாசிகள் தங்களுக்கு வசதியா இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல என்னது ஆஹ் தன்னுடைய வசதிக்கு தக்கதாய் தெய்வத்தை தேடுவாங்க. ஆனா உண்மையான விசுவாசி அப்படி இல்லை. தனக்கு வசதி உண்டோ இல்லையோ, தனக்கு முடிஞ்சதோ முடியலையோ, அந்த தேவனோடு இருக்கணும்னு உள்ள அந்த அனுபவத்தை ஒரு நேரம் விட்டு மாறணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு நமக்கு வீட்டுல விருந்தாளி வந்தா கூட நிறைய பேர் என்ன செய்ய மாட்டாங்க, தேவனுடைய காரியத்தை மாற்றி வச்சிருவோம் விருந்தாளிக்கு வேண்டி, சொந்தத்துக்கு வேண்டி, பந்தத்துக்கு வேண்டி. இந்த இந்த தேவனுடைய காரியத்தை மாற்றி வைக்கிற நீ விசுவாசியா இருக்கவே முடியாது. மனுஷனை பிரியப்படுத்த நினைக்கிறவங்க யாருமே விசுவாசியா இருக்க முடியாது. விசுவாசிக்கு முதலாவது தேவன் தான். தேவனை மே தேவனை காட்டிலும் முக்கியமான தேவ வேதமும் தெய்வமும் அதான் விசுவாசி. விசுவாசிக்கு பிரதானம் என்னது? வேதமும் தெய்வம். விசுவாசிக்கு பிரதானம் என்னது? ஜெபமும் ஆராதனை. ஆனா இன்னைக்கு விசுவாசிகளுக்கு பிரதானம் அது இல்லை, ஐஸ்வர்யமும் ஆடம்பரம். விசுவாசிகள் பிரமாண பிரதானம் என்னது? உறவும் உல்லாசம். அவ இதுதான் இன்னைக்கு விசுவாசிகள். உறவுல உல்லாசிப்பதற்கும் உள்ள சூழ்நிலை வந்தா அவ்வளவுதான், தெய்வத்தை மறந்துடும். அதுபோல ஐஸ்வர்யமும் ஆடம்பரம் வந்தா தெய்வத்தை மறந்துடும். அப்படிப்பட்டவங்க எல்லாம் விசுவாசி கேட்டா அவங்க விசுவாசி ஆகலை என்ன. அதான் சொன்னேன் ஆரம்பத்துல சொன்னேன், விசுவாசிக்கிறது போல நினைக்கிறோமே தவிர விசுவாசம் நமக்குள்ள இல்லை. அதான் பெரிய ஒரு சிக்கல். விசுவாசம் விசுவாசிகளை போல நம்ம நினைச்சுக்கிறோம். விசுவாசம் இருந்தால் என்னெல்லாம் நடக்கும் தெரியும். விசுவாசம் இருந்தா நம்ம நம்மகிட்ட தேவ பிரதிபலிப்பு இருக்கும். அதான் ரொம்ப முக்கியமானது. இந்த பாருங்க, அந்த பந்தகோசுகாரன் சிலர் மீசெல்லாம் வலிச்சு ரொம்ப சூப்பரா பார்த்தாலே ஏதோ ஒரு சர்ச்சைக்கு போற போலையும் விசுவாசி போலையும் ஒரு தோற்றம் இருக்கும். ஆனா நம்ம ஆளுகிட்ட அப்படி ஒரு தோற்றமே இருக்காது. ஆஹ் அது கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்களா. எல்லார்ட்டையும் முக முக பாவனையும் பாருங்களா. அதே கூட நான் பார்த்துட்டு இருந்த ஒரு காரியம் தான் எல்லாத்தையும் தேடினேன். நாங்க மூத்த போதகன்னு ஒருத்தவங்க காரனை பார்த்தேன், இந்த முகத்தை பார்த்தேன் நான். ம் கொஞ்சம் பேர் தாடி வச்சிருந்தான் பார்த்தேன். அதாவது தேவ பிரதிபலிப்பு இல்லை. அங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க விசுவாசிகள், நாங்க பயங்கர ஊழியர்கள். ஆனா தேவனுடைய பிரதிபை யோபு என்ன சொல்றாரு, நான் பொன்னை போல விளங்குவேன்னு சொன்னாரு. சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட விசுவாசிகள் அவங்க பொன்னை போல விளங்குவாங்க அப்படின்னு சொன்னா தேவனை பிரதிபலிப்பார்கள். அவர்கள் தெரிந்தெடுக்கப்பட்டவர்களாயிருப்பார்கள், தேவனாலே நடத்தப்படுகிறவர்களாயிருப்பார்கள். இப்போ அடுத்தது என்ன பார்த்தோம்? ஆஹ் ஆராதித்து விண்ணப்பத்தின் பத பதில் காண்கிறவர்களாயிருப்பார்கள். இப்ப பார்க்கிறோம், கடைசியா என்ன பார்க்கிறோம்? நற்கிரியையில் சோர்ந்து போகாமல் நித்திய ஜீவனை கண்டடைவார்கள். போதும் நினைக்கிறேன்.
அவ்வளோ. அப்ப விசுவாச சோதனை எதற்கு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா, விசுவாசம் சொன்னா என்ன? அது எண்ணத்தினால உள்ளதல்ல, அது பெற்றுக்கொண்ட ஒரு பொருள், அவ்வளவுதான். விசுவாசம் நம்ம இப்ப பத்து கிலோ எனக்கு ரெண்டு மூணு நகை இருக்குன்னு சொன்னா கடையில இருக்கிறத நீ எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நடக்க முடியாது, உன் கையில இருந்தாதான். அதே போலதான் சபையில வந்ததுனால விசுவாசம், சபையில விசுவாசம் இருக்கு, ஆனா உனக்குள்ள இருக்கா? கூட்டத்துக்கு போனேன், கூட்டத்துல விசுவாசம் உங்க உனக்கிட்ட இருக்கா? அதான் முக்கியம். அதாவது நம்மகிட்ட இருக்கணும், அந்த பொருள் நம்மகிட்ட இருக்கணும், விசுவாசம் நம்மகிட்ட இருக்கணும். இல்ல விசுவாசம் இன்னொருத்தன்கிட்ட இருக்கு, விசுவாசத்துக்கிட்ட பக்கத்துல போய் நின்னுகிட்டு நான் விசுவாசி, அது எப்படி அவன் விசுவாசி ஆக முடியும்? பக்கத்துலதான் போய் நின்னோம். நம்ம ஒண்ணு நினைப்பு என்ன தெரியுமா, நம்ம நானும் விசுவாசி தான், அவன் கூட்டத்துல இருக்காங்களா, அத விசுவாசி யாரு, அவிசுவாசி யாரு, இதே தெரியல இன்னைக்கு ஜனங்களுக்கு. அதனால விசுவாசம் சோதிக்கப்படும் போதுதான் விசுவாசி அவிசுவாசி உள்ளது நம்மளை கண்டுபிடிக்க முடியும். விசுவாச எண்ணத்தினால் நாம் விசுவாசியாக முடியாது, விசுவாசத்தை பெற்றுக்கொள்வதனால். அங்கதான் இருக்கு, பெற்றுக்கொள்ளணும். இது ஒரு பொருள், இது இது நமக்குள்ள என்னது வாங்கி இருக்கணும், அது நம்ம வாங்கணும், விசுவாசத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் நமக்கு தாரதை விசுவாசம் தான். என்ன விசுவாசம் எத்தனை அத்தனை பேரும் என் பிள்ளைகள் ஆகிற அதிகாரம். அதனால தேவன் நம்ம விசுவாசி ஆக்கி இருக்காடா அப்படின்றத பெற்றுக்கொள்ளணும். அப்ப பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம விசுவாசம் எப்படி இருக்கும் உள்ளது தெரியணும்ல. விசுவாசிக்க சோதிக்கப்பட்ட விசுவாசிகிட்ட தேவன் வெளிப்படுவார், தெரிந்தெடுப்பார், நடத்துவார். ஆராதனையில் பெற்றுக்கொள்ளுகிற, அதாவது விண்ணப்பங்களுக்கு பலன் உண்டாகும். கடைசியா பார்த்தது என்னது? நற்கிரியில சோர்ந்து போகாமல் நித்திய ஜீவனை அடைவார். இன்னும் நிறைய பாகங்கள் பார்ப்போம். ஆண்டவருக்கு விருப்பமான வர நாட்களில் நமக்கு அதை சிந்திக்கலாம். கொஞ்சம் விசுவாசத்தை இன்னும் எத்தனையோ வகையில எல்லாம் படிச்சு பார்க்குறேன், ஆனாலும் இந்த விசுவாசத்தை நம்ம பூரணப்படுத்த முடியல யாருக்கும். விசுவாசம் சொன்னாலே ஆஹ் என்ன கூட்டத்துக்கு வந்துட்டானா விசுவாசி, நீ கூட்டத்துக்கு வந்ததுனால விசுவாசி அல்ல, அதை பெற்றுக்கொள்வதனாலதான் விசுவாசி. பெற்றுக்கொண்டால் அது சோதிக்கப்பட்ட பிற்பாடு தான் அவன் கையில கொடுக்கப்படும். சோதிக்கப்படுகிற அந்த நிலைமையில சோர்ந்து போகிற ஆறாவது வருஷம் அதான் சொல்லிட்டு துன்பங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. உலகத்தை பார்க்காமலே தேவனை பார்த்து நடந்துட்டு அப்படின்னு சொன்னா அது விசுவாசம். ஆனா எனக்கு கஷ்டம் வரக்கூடாது, கவலை வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, போராட்டம் வரக்கூடாது, நான் அதுக்காக தான் ஆண்டவரை தேடி வந்தேன் அப்படின்னு நினைச்சு அது விசுவாசம் இல்லை.
நல்ல இந்த வார்த்தைகள்னாலே கர்த்தர் உங்களை பலப்படுத்தட்டும். தெய்வ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை நம்ம சோதனையில கடந்து போற நேரங்களா இருக்கலாம். அது எதுக்காக உள்ள தெரிஞ்சுக்கணும். சோதனையில கடந்து போனா ஒரு காரியம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க, என் முகத்துல பிரகாசம் தான் உண்டாகும், வேதனை உண்டாகாது. நான் சோதனையில கடந்து போகிறேன், என் விசுவாசத்தை தேவன் சோதிக்கிறாருன்னு சொன்னா அது பிரகாசிக்க வைக்கிறாரு, அவரு தெரிந்தெடுக்கிறாரு, அவரு கூட இருக்கிறார், நடத்துகிறாரு, அவரு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் தர போறாரு. அவரு என்னை நற்கிரியினாலே நிறைத்து என்னை நித்திய ஜீவனை காண வைக்கிறார் அப்படின்னு அந்த நம்பிக்கையின் உறுதியை கர்த்தர் நமக்கு உண்டாகட்டும். காலையில கர்த்தர் தந்த இந்த ஆலோசனைக்காக நன்றி சொல்லுவோம். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை புடமிடத்தக்கதாய் இந்த புதன்கிழமை காலை நேரத்திலும் தேவன் தந்த இந்த ஆலோசனைகளில அவர் நம்மை பலப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுத்து செபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரை, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரை, நீர் நல்லவரும் வல்லவரும் போதுமான தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரை. சோதிக்கப்பட்டு பொன்னை போல ஆண்டவரை நீர் புடமிட்டு ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளை நீர் அழிவில்லாத ஆண்டவரே அந்த புகழ்ச்சியான மகிழ்ச்சியான ஆண்டவரே அந்த சூழ்நிலை எங்களுக்குள்ள உருவாக்குகிற தேவன் என்பதை ஆண்டவரே நாங்கள் இந்த இடத்துல பார்த்த ஆண்டவரை அழிந்து போகிற பொன்னே சோதிக்கப்படும் போது எங்கள் விசுவாசம் ஆண்டவரை பொன்னை காட்டிலும் மேலான அந்த விசுவாசத்தை நீ சோதித்து தெரிந்தெடுக்கிற தேவன் என்பதை இந்த காலையில போதித்து தந்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. அதனால அழிந்து போகிற ஒரு பொண்ணுக்கே அதை சுத்திப்படு சுத்திகரிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும் என்றால் அழிவில்லாத ஆண்டவரை இந்த விசுவாசம் எவ்வளவு சுத்தமாய் எவ்வளவு ஆண்டவரை உத்தமமாய் அது மாற்றப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இன்னும் ஆழமாய் தியானிக்கவும் சிந்திக்கவும் ஞான இருதயங்களை எங்களை வெளிப்படுத்தும் ஆண்டவரை. விசுவாசம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றை தவிர உணரப்பட வேண்டியதோ நினைக்கப்பட வேண்டியது அல்ல விசுவாசம். அது எங்களுக்குள்ளே பொருளாய் அமைந்திருக்க வேண்டிய ஒரு பொருள் ஆண்டவரே காரியம் என்பதை இந்த காலையில நீர் எங்களுக்கு சொல்லி தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து விசுவாசத்தை குறித்த அறிவுகளையும் தெளிவுகளையும் எங்களில பூரணப்படுத்தும். அன்பின் தகப்பன, இந்த ஜெபக்குழுவில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்வுல எத்தனையோ சோதனைகள் கடந்து போகும்போது ஆண்டவரை விசுவாசிக்கிறது போல் உணர்வதற்கல்ல, நான் பெற்றுக்கொண்ட என்னுடைய விசுவாசம் அது பொன்னை போல புடமிடப்பட்டு அவருடைய முகப்பிரகாசம் என்னில் வெளிப்படுவதற்கு கிடைத்தது என்ற தெளிவான அந்த சிந்தனையும் எண்ணமும் தம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ள நீ கிருபை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவாவியானவர் தம்முடைய பிள்ளைகளோடு பேசுவீராக.
ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் காலையில கேட்கிறவைகளை மாலையிலே மறந்து போவதற்கல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, தொடர்ந்து எங்களுக்கு நீர் தருகிற பாடங்களை நாங்கள் எங்கள் இருதயங்களில் ஆண்டவரை சுமக்கிற ஒரு பாத்திரமாய் ஆண்டவரே எங்களை நடத்தும் ஆண்டவரே. ஒரு காதலை கேட்டு மறு காதலை விட்டு ஆண்டவரே நாங்கள் தேவ கோபத்துக்கு ஆளாகாதபடி ஆண்டவரே ஜெபம் பாவமாய் மாறும் என்று சொல்லுது. ஆண்டவரே, ஒவ்வொரு காரியத்தை நாங்கள் மறக்கும் போது அது பாவத்தின் தன்மையை எங்களில் வெளிப்படுத்துமே ஆண்டவரே. அப்படிப்பட்டதான நிலைமைக்கு நாங்கள் வராதபடி ஆண்டவரே எங்கள் இருதயங்கள் உம்மோடு கூட ஒவ்வொரு வேத வசனத்தினாலும் ஆண்டவரே நிறைந்த எங்கள் நினைவுகள் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் மூடி மறைக்கப்பட்ட கிருபை தாரும். தொடர்ந்து கர்த்தாவே அப்ப ஒவ்வொரு குடும்பத்துக்காகவும் நான் ஜெபிக்கிறேன். தம்முடைய பிள்ளைகள் என்ன தேவையோடு என்ன சூழ்நிலையில ஆண்டவரே என்ன விருப்பத்தோடு உம்முடைய சமூகத்துல வந்தாலும் என்னை தொழுது விண்ணப்பிக்கிறவர்களுக்கு நிச்சயமாய் பதில் உண்டென்று சொல்லி கர்த்தாவே ஆண்டவரே சகரியா மூலமாய் சொன்னீரே, அதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை ஆண்டவரே நாங்கள் காலையில் உம்மை தொழுது கொண்டிருக்கிறோம், உங்கள்கிட்ட எங்களை ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே நாங்கள் உம்முடையவர்கள் என்று ஆண்டவரே நீ சொல்லத்தக்கதாய் என் ஜனம் என்று சொல்லத்தக்க ஒரு ஆராதனை காலைதோறும் எங்களுக்குள்ள நீர் உருவாக்கி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நீர் பேசி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த திருச்சபையின் எல்லா நிலையில் உள்ள மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சின்ன பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம், வாலி வாலிபங்களுக்காய் ஜெபிக்கிறோம், முதியோர்களுக்காய் ஜெபிக்கிறோம், வியாதியில இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். விடுதலை கொடுக்க நீர் திட்டம் கொண்டிருப்பதுக்காய் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரை. அதுபோல கர்த்தாவே கடன்பட்டு இருக்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பிள்ளைகளுக்கு இந்த எதிர்காலத்தை நினைத்து கலங்குகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வேலை செய்கிற எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், படிக்கிற எங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், தூர தேசங்களில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், வெளிநாடுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தூர தேசமும் வெளிநாடுகளும் ஒரு தனிமையோ வறுமையோ உம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக கூடாது ஆண்டவரே. அப்பா உம்முடைய கிருபையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிரகாசம் அவர்களில் வெளிப்படட்டும் ஆண்டவரே. நீர் அவர்களோடு கூட இருக்கிறத இந்த உலகத்துக்கு நீ வெளிப்படுத்தும் ஆண்டவரே. எங்கள் எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்ப எல்லார் மேலேயும் உம்முடைய இரக்கம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. தேசத்துக்காய் ஜெபிக்கிறோம். விக்கிரகம் ஆண்டவரே தொடர்ந்து ஆண்டவரே அதனுடைய அழிவில்லாத நிலைமையை நினைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய சித்தம் என்னதோ ஆண்டவரே, எப்படியெல்லாம் இந்த உலகத்தை ஆண்டவரே அப்ப மாற்றலாம் என்று ஆண்டவரே விக்கிரகங்கள் உலகம் முழுவதும் செய்தவைகள் இந்த நாட்கள்ல வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதை என்னை பார்க்கிறேன் அப்பா.
அப்பா, அந்த விக்கிரகத்தின் அதிகாரத்தை என் தேவன் ஒரு நாள் துடைத்து மாற்றுவீர் என்று நம்பியே ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யமும் ஆண்டவரே உம்முடைய ஆளுகை இந்த பூமியில வரும் நாட்கள் ஆண்டவரே அதிசீக்கிரமாய் இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த தேசத்தை ஆண்டவரே உமக்கு சொந்தமாக்கக்கூடிய கிருபை எங்களை தரும்படி ஆட்சேபிக்கிறோம். நாங்கள் பெற்றுக்கொண்ட விசுவாசம் வெறுமையாய் போகாதபடி அது நற்கிரியைகளினால் நித்திய ஜீவன் அடையத்தக்கதான விசுவாசமாய் மாற்றித்தார். அதை நிச்சயக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென்.